அனைவருக்கும் வணக்கம். Welcome to Salem Suja's Kitchen. இன்றைக்கி ஒரு சத்தான தோசை பார்க்கலாம், Protein Dosai. இது என்னோடய அக்கா பொண்ணு சண்முகப்பிரியா, அவள் எனக்கு சொன்னால். அவள் சொன்ன நாளே செஞ்சுட்டேன். வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு தான் 2-3 நாள் ஆச்சு. இது கருப்பு சுண்டல், ப்ரௌன் கலரில் இருக்கும்ல, சின்ன சின்னதாக இருக்கும்ல அந்த கருப்பு மூக்கு சுண்டல். அது ஒரு கப் அளவுக்கு எடுத்து தண்ணியில் முதல் நாள் நைட்டே ஊற வச்சுருக்கேன். ஒரு 7-8 மணி நேரமாவது ஊறணும். இது கூட அரைக்கிறதுக்கு ஒரு 10 சின்ன வெங்காயம், சீரகம், கொஞ்சமாக இஞ்சி, பச்சை மிளகா 1, கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை கொஞ்சம், இது கூடவே கல்லுப்பு கொஞ்சமாக. ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் சேர்த்தி மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றியே அரைக்கலாம். தோசைக்கு மாதிரி தான் கரைக்க போகிறோம். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு இதெல்லாம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்ச கொண்டக்கடலையை அரைச்சிக்கலாம். காலையில் செய்கிறீங்க அப்படின்னா நைட்டே ஊற வச்சுடுங்க. இல்லை நைட் செய்கிறீங்கன்னா காலையிலேயே ஊற வைங்க போதும். ஒரு 7 மணி நேரமாவது ஊறணும். இப்போ நான் காட்டின பிளேட்டில் காட்டின மசாலா எல்லாமே அரைச்சிட்டேன். இந்த கொண்டக்கடலை கழுவிட்டு இதுக்குள்ளே போட்டுடலாம். இது ஒரு குட்டி டம்ளர், ஒரு 100 ml டம்ளரில் போட்டேன். இது எனக்கு ஒரு 4-5 தோசை வந்துச்சு சின்ன சைஸில். நல்ல ப்ரோட்டீன் இருக்கிற சத்து இருக்கிற ஒரு தோசை இது. இது கூட கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அரைச்சி நல்லா நைஸாக, எவ்வளோ அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு இந்த அளவுக்கு திக்காக நம்ம கரைச்சோன்னா இது அடை மாதிரி வரும். லைட்டாக பரப்பி விட்டுட்டு சூடான தோசைக்கல்ல நெய் அல்லது எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் கூட ஊற்றி சுடலாம், நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி நெய் ஊற்றிருக்கேன். ஃபஸ்ட்டு தோசை வந்து கொஞ்சம் அடை மாதிரி திக்காக ஊற்றி எடுத்தேன். அடுத்தது மாவில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணியாட்டம் கலந்து ஊற்றும் போது நார்மலாக கொஞ்சம் மொறுமொறுப்பாக தோசை கிடச்சிது. இந்த அடை தோசை மாதிரி போடும்போது ஊத்தப்பம் மாதிரி சாஃப்டாக இருந்ததே தவிர மொறுமொறுப்பாக வரல. இந்த தோசைக்கு சட்னி, சாம்பார், எந்த சட்னி வெரைட்டியாக இருந்தாலும் எல்லாமே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வச்சது வந்து தக்காளி ஊறுகாய். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இது அடுப்பு வந்து மீடியம் சிம்மில் இருக்கணும். இந்த அளவுக்கு நம்ம திக்காக ஊற்றிருக்கிறதுனால கொஞ்சம் அடை மாதிரி ஊத்தப்பம் மாதிரி வந்துச்சு.
கொஞ்சம் பொறுமையாக எடுக்கணும், ஏன்னா ஹையில் வச்சா வேகாது கொண்டக்கடலை. அதனால் நம்ம கொஞ்சம் மீடியமில் வச்சுட்டு இது மாதிரி எடுக்கலாம். இந்த ரெண்டு தோசை, அடுத்த தோசை எல்லாமே மொறுமொறுப்பாக எடுத்தேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து கிறிஸ்பாக எடுத்தேன். அதுவும் நல்லா இருந்துச்சு. இந்த தோசை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் ஜீரணம் ஆகிடும். இஞ்சி சீரகம் எல்லாம் போட்டு அரைச்சிருக்கிறதுனால சுண்டல் மாதிரி நம்ம ரெகுலராக செஞ்சு சாப்பிடுவோம். இந்த தோசை நல்ல ஒரு ஆல்டர்னேட்டாக நல்லா இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். Protein Dosai சண்முகப்பிரியாவோடது. Thank you கண்ணா. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் Salem Suja's Kitchen.